இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல ஸ்பாஞ்சியான கேக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இந்த கேக்கு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அந்த கேக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்களும் கேக் செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் அதில் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டையை இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா நுர பொங்குற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள் நல்லா நுர பொங்குற அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் மில்க் மேடு நூறு கிராம் சேர்த்துக்கிறேன். நான் அன்றைக்கி சீனிக்கு பதிலாக நான் மில்க் மேடு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மில்க் மேடு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஒரு கப்பு சீனி கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மில்க் மேடு சேர்க்குறதா இருந்தால் நூறு கிராம் சேருங்க, கரெக்டாக இருக்கும் இந்த இனிப்பு. சீனி சேர்க்குறதா இருந்தால் ஒரு கப்பு சீனி சேருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ மில்க் மேடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து நான் பட்டர் உருக்கி சேர்த்துக்கிறேன். மூணு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு அரிப்பு எடுத்துக்கலாம். அந்த அரிப்பில் வந்து ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துருக்கேன். அந்த மைதா மாவு கூட ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் வந்து ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். கட்டி எதுவும் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் வச்சு உடச்சி விடுங்க அந்த மாவில். இப்போ பாருங்கள் நம்ம மாவை ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்மூத்தியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம், கட்டி இல்லாமல். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மாவு. நம்ம கேக் மாவு ரெடி பண்ணுறதுல தான் இருக்குது கேக்கு நல்லா சாஃப்டாக வருது. இப்போ நம்ம வந்து நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எசன்ஸ் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த டைமில் ஏலக்காய் தூள் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை சேர்த்துருக்கேன், என்னால் முட்டை ஸ்மெல்லு தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் எசன்ஸு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு பாருங்கள் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு ஊற்றும் போது அப்படி ரிப்பன் மாதிரி மடிஞ்சு வரணும். அப்போ தான் நமக்கு அது கரெக்டான பதம்னு அர்த்தம்.
இப்போ ஒரு நான் கேக் மோல்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் எண்ணெய் தடவிட்டு ஒரு பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம கேக் பேட்டரை அதில் ஊற்றிடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக ரிப்பன் மாதிரி மடிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு டேப் பண்ணி விட்டுக்கலாம் இந்த கேக் மோல்டை. இப்போ நான் குக்கரில் தான் நான் வந்து இதை கேக்கை வந்து இது பண்ண போகிறேன். குக்கரை நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு உள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதில் நம்ம கேக் மோல்டை வச்சிடலாம். வச்சுட்டு விசில் போடாமல் நம்ம வந்து கேக்கை மூ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வெந்துட்டான்னு பாருங்கள். பாருங்கள், கேக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருந்ததுங்க கேக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆறுனதுக்கப்புறம் இந்த ஓரங்களை ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி நல்லா இலக்கி விட்டுருங்க. இலக்கி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள் கேக்கு. இதை மூணாக கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோ பெருசாக வந்திருக்கு. அரை நான் கேக் மோல்டில் அரை இதுதான் நான் ஊற்றுனேன். ஆனால் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக பஃப்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் இதை வெட்டி காமிக்கிறேன். எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். சாப் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள் கேக்கு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. முட்டையோட ஸ்மெல்லு கொஞ்சம் கூட இதில் இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுகளோட நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.